சில மீனில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் மட்டும்தான் முள் இருக்கும். அந்த முள்ளை மட்டும் அப்படி ஒரு பார்ட்டை அப்படியே எடுத்துட்டு அந்த முள்ளை அப்படி எடுக்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல இருக்கிற உபத்திரவத்தை அப்படியே எடுக்கணும். எடுத்து அப்படி தூர வச்சுட்டு அங்க இருக்கிற சமாதானத்தை விழுங்கணும், அனுபவிக்கணும், சாப்பிடணும். யோவான் பதினாறு முப்பத்தி மூணு வாசிங்க.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ஆ ம்
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
ஆ போதும். என்னடா இது, அங்க வெறும் பூமியில சமாதானம் மட்டும்தான், இங்க கொஞ்சம் கலப்படம் என்ன செய்யுது? பிறந்தப்போ ஆண்டவர் அங்க சொல்லப்பட்டிருக்கு தேவதூதர்களால் பூமியிலே சமாதானம், ஒரு பொட்டு உபத்திரவத்துக்கோ துன்பத்துக்கோ அங்க இடமே. ஆனா அங்க இயேசு ஊழியம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, உலகத்திலே உங்களுக்கு என்னடா இது? அப்போ ரெண்டு என்ன செய்யுது? சமாதானம் நிறைந்த இந்த பூமியில, இந்த உலகத்துல சில சூழ்நிலைகள்ல சில உபத்திரவம் என்ன பண்ணிரும், வந்துரும். இந்த உபத்திரவத்தை எப்படி நீங்க மேற்கொள்ளணுங்கிறத நான் பேசுகிறேன். Praise God. லூக்கா ரெண்டு பதினாலுல உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல். இது எப்படி இருக்குன்னா தனி கறி, எலும்பே இல்லை. ஆனா யோவான் பதினாறு முப்பத்தி மூணு வாசிங்க கொஞ்சம் எலும்பு என்ன செஞ்சிருக்கு? பீஃப் வாங்குனீங்கன்னா எப்படி இருக்கும்? மேக்சிமம் எலும்பே. மீன் வாங்குனீங்கன்னா எப்படி இருக்கும்? லூக்கா ரெண்டு பதினாலு பீஃபு, யோவான் பதினாறு முப்பத்தி மூணு மீன். ஆனா சத்து இருக்கா ரெண்டுலையும்? எல்லாமே என்ன செய்யுது? சரி, இப்ப மீனுக்குள்ள முள் இருக்குல்ல, அப்போ மீனே வாங்க வேண்டாமா? வாங்கணும். வாங்கி செதிலெல்லாம் எடுத்து துறப்பட்டு வாழை வெட்டிட்டு மண்டையில் இருக்க தேவையில்லாதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா கழுவிட்டு சமைக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? சமைக்கும் போது ஒன்று க்ளீன் பண்ணுறீங்களா? அதுக்கப்புறம் சாப்பிடும் போதும் க்ளீன் பண்ணுறீங்களா? சாப்பிடும்போது என்ன பண்ணுறீங்க? சில முள்ளெல்லாம் சில மீனில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் மட்டும்தான் முள் இருக்கும், வேற லெவலில் இருக்கும். அந்த முள்ளை மட்டும் அப்படி ஒரு பார்ட்டை அப்படியே எடுத்துட்டு அந்த அதை எடுக்கும்போதே ஒரு சுகமாக இருக்கும் பாருங்களேன். சில மீன் இருக்கு, இதுக்குள்ளேயும் வந்து மீன் இருக்கும். ஏ அப்பா, ஏ இதை சாப்பிடறதுக்கு நான் பேசாம பட்னி கிடந்துருந்தங்க மாதிரி என்ன செய்யும்? அப்போ அந்த மேலே இருக்க சதையை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த முள்ளை அப்படி எடுக்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த மாதிரி ம யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல இருக்கிற உபத்திரவத்தை அப்படியே எடுக்கணும். எடுத்து அப்படி தூர வச்சுட்டு அங்கே இருக்கிற சமாதானத்தை விழுங்கணும், அனுபவிக்கணும், சாப்பிடணும். Praise God. ஆவியானவர் இந்த வேலையை உங்களுக்குள்ள எனக்குள்ள நேர்த்தியாய் செய்வார்.
சென்டர்ல உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆ, ஃப்ரண்ட்ல
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு.
கையை தட்டுங்க, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு. நிறைய பேரு இந்த உபத்திரவத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, மீனுனாலே முள்ளுதான். இந்த உபத்திரத்தை எடுத்து வச்சு உலகம்னாலே உபத்திரவம் தான், பூமினாலே. நான் சொல்றேன், நான் மீனை எடுத்து வைக்கல, மீனை படைத்த தேவனை காண்பித்து நான் சொல்றேன். ஆமாயா, உபத்திரவம் இருக்கத்தான் செய்யுது. உபத்திரவமே இல்லைன்னு சொல்லல, உபத்திரவம் இருக்கு. அதை உங்களால் தூக்கி தூர போட.